வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை தாங்கி அமர்ந்திருக்கும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், எங்கள் அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய மக்கள் செல்வர், நமக்காக நாளை பிறந்திருக்கிற அன்பு தலைவராக இங்கே உங்கள் முன் அமர்ந்திருக்கிற கழக துணை பொதுச் செயலாளர் உட்பட மேடையிலே வீற்றிருக்கும் தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே, அன்பிற்கினிய தொண்டர்களே, பொறுப்பாளர்களே, பொதுமக்களே, வியாபார பெருமக்களே, அன்பிற்கினிய விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை இந்த நல்ல வேளையிலே சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு தஞ்சை மண்ணிலே நடைபெறுகிற இந்த உண்ணாவிரத போராட்டம் காவேரி மேலாண்மை குழுவை விரைவிலே அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு 6 வார காலத்தை நெருங்குவதற்கு இன்னும் 2 நாட்களே இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை கூட சற்றும் மதிக்காமல் வாடி கிடக்கிற விவசாய பெருமக்களின் குடும்பத்திலே விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் சற்று கூட இல்லாமல், எள்ளின் முனையளவு கூட அந்த சிந்தனை இல்லாமல் இருக்கிற மத்தியில் ஆட்சி செய்கிற மோடிக்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் மகுட சாசனத்தில் அமர்ந்திருக்கிற மரப்பாச்சி பொம்மை எடப்பாடி பழனிசாமிக்கும் சரியான சவுக்கடி கொடுக்கிற விதத்திலே இந்த உண்ணாவிரத போராட்டம் இங்கே நடைபெறுகிறது. இந்த காவிரி பிரச்சனை இன்றைக்கு நேர்கிறைக்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்லை, பல வருட காலம் இன்று வரை போராடி கொண்டிருக்கிற பிரச்சனை. காவிரியிலே நீர் வர வேண்டும், கடைமடை வரையிலே நீரெட்ட வேண்டும். மேட்டூர் தொடங்கி தஞ்சாவூர் இருக்கிற கடைசி கடைமடையில் இருக்கிற விவசாய பெருமக்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய உரிமைக்காக நடக்கிற போராட்டம் பல வருட காலமாக நடக்கிற போராட்டம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை முதலிலே இழைத்தவர் திமுகவினுடைய வீல்சர் வில்லன் கருணாநிதி. அன்றைக்கு ஒப்பந்தத்தை புதுப்பிக்காமல் விட்டதனுடைய காரணம் இன்றைக்கு லட்சக்கணக்கான நம்முடைய வயிற்றை காயப்போட்டு இன்றைக்கு நாம் உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த தஞ்சை மண்ணிலே நடக்கிற போராட்டம் இன்றைக்கு மோடியின் தூக்கத்தை கெடுக்க போகிற போராட்டம் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பிற்கினியவர்களே, காவிரியிலே நீர் வர வேண்டும், நமக்கு தேவையான தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என்பதற்காக தன்னை வருத்திக் கொண்டு 4 நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டவர் நம்முடைய தங்கத்தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மெரினா கடற்கரை மட்டுமல்ல, தமிழ்நாடே அலண்டு போனது. மத்தியிலே இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சர் ஓடி வந்தார் தமிழ்நாட்டிற்கு. நீங்கள் கேட்கிற உரிமையை தருகிறோம் என்று உத்தரவாதம் அளித்தார்கள். தேர்தல் வந்தது, ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது, எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆனால் இந்த காவிரி பிரச்சனை விவசாயிகளுக்கு இதுவரையிலே ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. எத்தனை காலம் போராடுவது? ஆர்ப்பாட்டம் நடத்தியாகிவிட்டது, பொதுக்கூட்டம் நடத்தியாகிவிட்டது. இதோ ஊர் திரண்டு இன்றைக்கு உண்ணாவிரதத்தையும் நம்முடைய சோழ மண்ணினுடைய முடிசூடிய மன்னன் அண்ணன் டிடிவி அவர்களின் தலைமையிலே இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம். எத்தனை காலம் ஏமாற்றுவது? நான் கேட்கிறேன், 3 முறைக்கு மேலாக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில இருந்த போது மகனுக்கும் மருமகளுக்கும் மகளுக்குமாக பதவியை வாங்கி கொடுத்த திமுகவினுடைய தலைவர் கருணாநிதியின் குடும்பம் நீர்வளத்துறை அமைச்சரை கேட்டுப்பட்டிருக்கலாம், நம்முடைய உரிமையை நமக்கு வாங்கி கொடுத்திருக்கலாம். செய்தார்களா? இல்லையே. சரி, இன்றைக்கு மோடியின் காலடியிலே நக்கி பிழைக்கிற நாய்களாக இருக்கிற இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், இல்லாத ஒரு பதவியை தலையே தாங்கி இருக்கிற துணை முதலமைச்சர் வாயை திறந்தார்களா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து எத்தனை நாட்கள் ஆனது? எத்தனை நாட்கள் கடந்து விட்டோம்? வாயை திறக்கிறீர்களா? வாக்கு வாங்கினீர்களே, ஓட்டு கேட்டீர்களே. சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமை பெரியவர்களே. நமக்கென்று ஒரு உரிமை வேண்டும் என்றுதான் நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் அம்மா முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். அதற்கு என்ன காரணம்? காரணம் உங்களுக்கு தெரியும். ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் நடக்கிறது. அங்கே குக்கர் அடித்த விசிலில் அனைத்து கட்சிகளும் காணாமல் போனது. ஆடிக்காற்றிலே அம்மி பறக்கும் என்பார்கள், நாம் பார்த்தது இல்லை. ஆனால் ஆர்கே நகர் தேர்தலிலே அத்துணை கட்சிகளும் பறந்து போனது. அருமை பெரியவர்களே, அன்பு தொண்டர்களே, ஆனால் நடக்கிற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அண்ணன் அவர்களுக்கு அழைப்பில்லை, நம்முடைய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளருக்கு அழைப்பில்லை. மக்கள் பிரச்சனை குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள், இவரை அழைக்கவில்லை. கேட்டால் சுயேட்சை என்று ஏளனம் பேசுகிறார்கள், எள்ளி நகையாடுகிறார்கள். அதனால்தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனின் நாடி நரம்பிலே அணுக்களிலே ஊறி போன கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
நம்முடைய ரத்தத்திலே ஓடுகிற சின்னமாக இருக்கிற இரட்டை இலை சின்னம், அதை இழப்பதற்கு எந்த காலத்திலேயும் நாம் தயாராக இல்லை. அதை நாம் மீட்டாக வேண்டும் என்றால், இந்த கட்சியை திரும்ப நம் கைவசம் கொண்டு வர வேண்டும் என்றால் நமக்கு ஒரு அமைப்பு தேவை. எப்படி 1987 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மறைவுக்கு பின்னால் இந்த கழகம் பிளவு போட்டது. இன்றைக்கு இருந்த நிலைமைதான் அன்றைக்கும் இருந்தது. இன்றைக்கு இருக்கிற துரோகிகள் பொன்னையன், பன்னீர்செல்வம், எடப்பாடி, KP Munusamy உட்பட அனைவரும் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். 87 தலைவரின் மறைவுக்கு பின்னால் இரண்டு பட்ட கட்சியை ஒன்றாக்க வேண்டும் என்று சேவல் சின்னத்தை பெற்றார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தங்கத்தாரகை பெற்ற சேவல் சின்னம் தமிழ்நாடு முழுவதும் 27 இடத்திலே வெற்றி பெற்றது. 72 லட்சம் மக்கள் வாக்களித்தார்கள். சேவல் சின்னத்தை வாங்கி களத்திலே நின்று போராடி எப்படி இரட்டை இலை சின்னத்தை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீட்டார்களோ அதே போலதான் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் குக்கர் சின்னத்தை வைத்து மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை பெறுவார் என்பதிலே உங்களுக்கு எள்ளின் முனையளவு கூட சந்தேகம் தேவையில்லை. இன்றைக்கு நான்காவது அத்தியாயத்தை நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் துவக்கி இருக்கிறார். முதல் அத்தியாயம் தமிழ்நாட்டில் வெள்ளுடை வேந்தர் என்று சொல்லப்படுகிற சர்பிட்டி தியாகராயர், எப்போதும் வெள்ளை வளையர் என்று உடையணிக்கிற சர்பிட்டி தியாகராயர் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலிலே குடமுழக்கு நடக்கிறது, அங்கே கும்பாபிஷேகம் நடக்கிறது. அன்றைக்கு ஒரு பவுனினுடைய விலை, நகையினுடைய விலை 10 ரூபாய். ஒரு சவரன் 10 ரூபாய்க்கு வித்த காலத்தில் பார்த்தசாரதி கோயிலுக்கு சர்பிட்டி தியாகராயர் அவர்கள் 10,000 ரூபாய் நன்கொடையாக கொடுத்தார். 10,000 ரூபாய் நன்கொடையாக கொடுக்கப்பட்டு கூட அவர் ராஜகோபுரத்தின் மேல் ஏற்றப்படவில்லை, அவமானப்படுத்தப்பட்டார். எப்படி தஞ்சையிலே ராஜ கம்பீரமாக நிற்கிறார் இந்த தஞ்சை பெரிய கோயில் குடமுழக்கு விழாவின் போது ராஜராஜ சோழன் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டாரோ அதே போல சர்பிட்டி தியாகராயர் அங்கே அவமானப்படுத்தப்படுகிறார். உடனே அவர் திரும்பி வருகிறார். வந்தவுடன் அவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார்.
தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதை நீதி கட்சி என்று சொல்லுவார்கள். அது நீதி கட்சி அல்ல. அந்த கட்சி நடத்திய பத்திரிகையின் பெயர் ஜஸ்டிஸ். அதனால் அதை நீதி கட்சி என்று அழைப்பார்கள். வெள்ளுடை வேந்தர் நீதி கட்சியை துவக்கி ஜஸ்டிஸ் பத்திரிகையை நடத்துகிற போது அந்த பத்திரிகையின் பெயராலே நீதி கட்சி என்று அழைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அருமை தொண்டர்களே, தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர் தந்தை பெரியார். காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த தந்தை பெரியார் சேரன்மா தேவியிலே குருகுலம் நடத்தியவர்கள் பார்ப்பனர்களுக்கு தனியாகவும் பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு தனியாகவும் உணவு சாப்பிடும் வழக்கத்திற்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வருகிறார் தந்தை பெரியார். 1936 காஞ்சிபுரத்தில் நடந்த மாநாட்டின் தொடர்ச்சியாக தான் கொண்டு வந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறார், எதிர்த்தார். மற்றவர்கள் ஆதரிக்கிறார்கள். ஓமந்தூராரிலிருந்து திருவிக்காவிலிருந்து ஆதரிக்கிறார்கள். எதிர்க்கிற தந்தை பெரியார் காங்கிரஸ் கட்சியை ஒழிப்பதுதான் என்னுடைய லட்சியம் என்று காங்கிரஸ் கட்சியின் மாநாட்டிலேயே பேசுகிறார். இந்த நேரத்தில் சர் பி.டி. தியாகராயரும் பனகல் அரசரும் உருவாக்கிய தென்னிந்திய நல உரிமை சங்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் தந்தை பெரியார். சுதந்திரம் அடையாத முதல் தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும் காங்கிரஸ் தோற்றது. நீதி கட்சி என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம் வென்றது. தான் தொடங்கிய கட்சியில் தான் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்று பனகல் அரசரை முதலமைச்சராக அன்றைக்கு ஆக்கினார்கள். தந்தை பெரியாரும் காங்கிரஸை விட்டு விலகிய நேரம் சர் பி.டி. தியாகராயரும் ஒன்றாக இருந்ததால் நீதி கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் பெரியார். அதற்கு பின்னால் திருப்பூரிலே, அந்த திருப்பூர் நகரத்தில் நடந்த செங்குந்த வாலிபர் ஜன சங்க மாநாட்டில் பெரியாரை தன்னுடைய பேச்சால் கவர்கிறார் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள். பேச்சால் கவருகிற அண்ணா நீதி கட்சி திராவிட கழகமாக மாறுகிறது. பெரியாரும் அண்ணாவும் இணைந்து இந்த மண்ணில் புரட்சி கருத்துக்களை விதைக்கிறார்கள். 1967 பேரறிஞர் அண்ணா ஆட்சியை பிடித்தார். தேர்தல் பாதை தனக்கு ஒத்துவராது என்று சொல்லுகிறார் தந்தை பெரியார். விரிசல் ஏற்படுகிறது. என்றைக்காவது ஒரு நாள் தந்தை பெரியார் வருவார் என்று அந்த நாற்காலியை காலியாகவே வைத்திருக்கிறார்கள். 1969 அண்ணா அவர்களின் மறைவுக்கு பின்னால் ஏன் 1967 எம்.ஆர். ராதாவால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுடப்பட்ட போது தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தான் பெருந்தகை பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராகிறார். இதை நான் மேடை அலங்காரத்திற்காக சொல்லவில்லை, அண்ணாவே நேரடியாக சொன்ன கருத்து இது. சர்பிட்டி தியாகராயரும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முதல் அத்தியாயத்தை எழுதுகிறார்கள். முதல் அத்தியாயத்தை தொடங்குகிறார்கள். 67இல் அண்ணாவால் முதலமைச்சராகியது தலைவர். 1969இல் கருணாநிதியையும் முதலமைச்சராக்கியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய கட்சி அர்ப்பணிப்பை பார்த்துதான் 1962இல் தமிழ்நாட்டின் மேல்சபை உறுப்பினராக எம்எல்சியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பேரறிஞர் அண்ணா அமர்த்துகிறார். ஆனால் தன்னை முதலமைச்சராக்கிய தலைவர் புரட்சி தலைவரை பற்றி கேவலமாகவும் அசிங்கமாகவும் வாய்க்கு வந்தபடி விமர்சனம் செய்கிறார்கள். 972இல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 1977இல் ஆட்சியில் அமர்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். 987இல் அவர் மறையும் வரை திராவிட இயக்கத்தின் இரண்டாவது அத்தியாயத்தை படைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மலையாளி என்றார்கள், நடிகனுக்கு நாடாள தெரியாது என்றார்கள், இலங்கை நாட்டின் எங்கோ ஒரு மூலையிலே கண்டியிலே பிறந்தவன் என்று சொன்னார்கள். அப்படியெல்லாம் சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தியாகராயரை போல, ஈரோட்டு கிழவன் ஈவே ராமசாமியை போல, காஞ்சி தலைவன் CN அண்ணாதுரையை போல திராவிட இயக்கத்தின் இரண்டாவது அத்தியாயத்தை எழுதி முடித்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தலைவரின் மறைவுக்கு பின்னால் முன்பு நான் குறிப்பிட்டதைப் போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள், நம்மை வாழ வைத்த அழகு பார்த்த அம்மா அவர்கள் மூன்றாவது அத்தியாயத்தை தொடங்குகிறார்கள். அந்த மூன்றாவது அத்தியாயத்தை தொடங்குகிற போது அன்றைக்கும் இன்றைக்கு இருக்கிற துரோகிகள் கூடவே இருந்தார்கள். தலைவருடைய இறுதி ஊர்வலத்திலே பன்னீர்செல்வமும் பா வளர்மதியும் போன்ற தெருப்புரிக்கிகள் எல்லாம் அன்றைக்கு அம்மாவை எதிர்த்து குறைத்தார்கள். எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு திராவிட இயக்கத்தின் மூன்றாவது அத்தியாயத்தை எழுதத் தொடங்கினார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதால் சேவல் சின்னத்திலே நின்று வெற்றி பெற்று மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை மீட்டார். ஏறக்குறைய கால் நூற்றாண்டு காலம், கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக 1.25 கோடி தொண்டர்களை கட்டி அரவணைத்தார். ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை போல கட்சியை வைத்திருந்தார். இந்த கால் நூற்றாண்டு காலம் கட்சியை தாங்கிய நம்முடைய புரட்சி தலைவி அம்மா, தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் உதவியோடும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நம்முடைய பாசத்துக்கினிய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்களின் தெளிவான சிந்தனையோடும் கழகத்தின் திராவிட இயக்கத்தையும் காத்து நின்றார். காத்து நின்ற மூன்றாவது அத்தியாயத்தை எழுதி முடித்தார் புரட்சி தலைவி அம்மா. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை எதிர்த்த அயோக்கியர்கள், அம்மாவை எதிர்த்த அயோக்கியர்கள், அந்த ஈனப்பிறவிகள் அம்மாவின் ஆட்சி மலர்ந்த பிறகு எப்படியாவது சின்னம்மாவை காலை பிடித்து பதவியை வாங்கிவிட வேண்டும், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்களின் ஆறுதலோடு பதவியை பெற வேண்டும் என்று அம்மாவின் காலிலே விழுந்ததை விட இந்த அயோக்கியர்கள் தியாக தலைவி சின்னம்மாவின் காலிலே விழுந்ததுதான் அதிகமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்களுக்கு மன்னார்குடியிலே யாரையாவது தெரியுமா? என்னை அறிமுகப்படுத்த முடியுமா? இன்றைக்கு பதவியிலே இருக்கிறவர்கள் கேட்காத நாள் இல்லை. 36 அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சியின் மேயர்கள், நகராட்சியின் தலைவர்கள், பேரூராட்சியின் தலைவர்கள், ஊராட்சியின் தலைவர்கள், யார் நீங்கள் அவர் குடும்பத்தை ஆதரவு இல்லாமல் பதவிக்கு வந்தீர்கள்? உங்கள் தாய் மீது சத்தியம் செய்து சொல்லுங்கள். நன்றி கெட்டவர்களே, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்பதைப் போல இன்றைக்கு சின்னம்மாவிற்கு துரோகம் செய்தார்கள். தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி நான் சொல்லுகிறேன் இந்த நேரத்தில், முதல் அத்தியாயம் தியாகராயரும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும், இரண்டாவது அத்தியாயம் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மூன்றாவது அத்தியாயம் இந்த நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்த தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா. இதோ நம்மை வழி நடத்துகிற நான்காவது அத்தியாயமாக இங்கே அமர்ந்திருக்கிறார் சிங்கத்தலைவன் அண்ணன் டிடிவி அவர்கள். யார் யாரோ கட்சியை ஆதிக்கிறார்கள், யாரோ கட்சியை உருவாக்குகிறார்கள். மக்கள் நீதி மையம் என்று நடிகர் கமலஹாசன் ஆரம்பிக்கிறார். இதோ ரஜினிகாந்த் கட்சிக்கு வரப்போகிறேன், ஆனால் நான் இன்னும் அரசியலுக்கு வரவில்லை என்று சொல்லுகிறார். நான் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன், கட்சி என்பது, அரசியல் என்பது மக்களை அணுகுவது, தொண்டர்களை ஆதரிப்பது. இதெல்லாம் இதோ எதிரிலே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு வட்ட செயலாளருக்கு இருக்கிற அறிவு கூட, அடிப்படை அறிவு கூட கமலஹாசனுக்கும் ரஜினிகாந்துக்கும் கிடையாது என்பதை நான் பகிரங்கமாக சொல்லுவேன். மக்கள் நீதி மையம் என்றால் நீதி எங்கே? வாணி கமலஹாசனுக்கு யார் நீதி வழங்கினார்கள்? சரிகா கமலஹாசனுக்கு யார் நீதி வழங்கினார்கள்? கௌதமிக்கு யார் நீதியை கொடுத்தார்கள்? இவர் ஆன்மீக அரசியல் என்று இங்கே சொல்லுகிறார். இமயமலையிலே போய் அமர்ந்து கொண்டு கேள்வி கேட்டால், நான் ஆன்மீகத்திற்காக வந்திருக்கிறேன், நான் இங்கே அரசியல் பேச தயாரில்லை என்கிறார். உங்களுக்கு நடிக்க தெரியும், படிக்க தெரியும், ஆடத் தெரியும், ஓடத்